Vivasaya nanban channel பார்வையில் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சொர்க்க வாழ்க்கையை வந்து நான் உருவாக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் வந்து நான் வந்து உருவாக்கிட்டு இருக்கேங்க. அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பங்குங்க. ஸோ நம்ம வந்து கட்டு சேவல் எல்லாமே வளர்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், நம்ம கால்நடையாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்காக இருக்கட்டும். ஸோ அதில் வந்து பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த பாதுகாப்புக்காக நான் 2 பாதுகாவலர் வந்து வச்சு வளர்த்துட்டு இருக்கேங்க. ஒரு பாதுகாவலர் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் வந்து வளர்த்துட்டு இருக்கேன். இன்னொரு புது பாதுகாவலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் வந்து வாங்கியிருக்கேன். வாங்கலை, நான் இப்போ தான் எடுத்து வளர்த்துட்டு இருக்கேங்க. அவங்கள வந்து நம்மளோட சேனலில் வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ பாதுகாவலர் ரெண்டாவதாக இருக்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்க. இவர் பேர் வந்து நான் கருப்பு அப்படின்னு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இந்த street dog வளர்க்குறத பற்றி நிறையா பிரச்சனைகள் எல்லாமே வந்து போயிட்டுருக்குதுங்க. அதை பற்றிலாம் எனக்கு வந்து பேச விருப்பம் இல்லைங்க. ஏன்னா அது அவங்கவுங்க அவங்கள தனிப்பட்ட கருத்து எல்லாமே பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து இந்த street dog வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்ருக்கேங்க. உடனே வந்து நான் street dog வந்து காப்பாற்ற தான் இது வளர்க்குறேன் அப்படின்லாம் நான் வந்து பொய் சொல்லலாம் விரும்பலைங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக பியூரான ஒரு பிளாக் வந்து ஒரு டாக் வந்து வளர்க்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆசைங்க. ஸோ அப்போ வந்து தேடிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நாய்க்குட்டி இருக்குது வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கருப்பு கலர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம பண்ணைக்கு வந்து பாதுகாப்பாக நம்ம வந்து இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு குட்டி ஒரு பாதுகாவலராக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இவரை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்ருக்கேங்க. இப்போ தான் நம்ம கூட வந்து நல்லா பழகிட்டு இருக்காங்கங்க. ஸோ நம்ம வந்து அதாவது நம்ம பண்ணையில் வந்து வளர்க்குறோம் அப்படின்னா, நம்ம நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரே ஒரு நாய் மட்டும் வளர்க்காம 2 நாயாக வளர்க்குறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாய் மட்டுமே இருக்கிறப்ப நாம் எப்போவுமே வந்து அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் மாட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவோம். ஆரம்பத்தில் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா குட்டியில் ரொம்பவுமே அவங்க கூட நம்ம வந்து நேரத்தை எல்லாமே செலவழிப்போம். போக போக வந்து பெருசாக நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. பட் ஆனால் இப்போ 2 நாய் இருக்கப்ப அவங்க ஜாலியாக அவங்க விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து தனிமை அப்படிங்கிறது அவங்க வந்து அதிகம் ஃபீல் பண்ணாமல் இருப்பாங்கங்க. ஸோ அதனால தாங்க அதை நான் வந்து சொல்கிறேன், 2 டாக்காக வளர்த்துக்கலாங்க. ஸோ அது என்ன ப்ரீடுனுமோ வளர்த்துக்கலாங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வளர்த்துக்கலாங்க. ஸோ நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இவங்களை வந்து நான் வந்து ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன், கரெக்டாக கிடச்சாங்க, வளர்த்துட்ருக்கேங்க. ஸோ ரொம்ப வந்து நமக்கு சுட்டியாக இருக்காங்க. இப்போயே குட்டிலே வந்து என்ன போட்டு தெரியுங்களா போட்டுட்ருக்காங்க. ஸோ பாதுகாப்பு தாங்க முக்கியமே நம்ம பண்ணைக்கு. நம்ம வந்து என்னதான் சிசிடிவியாக இருக்கட்டும், இல்லை செக்யூரிட்டிக்காராக வைக்கட்டும், ஸோ நாய் வளர்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு தனி பயந்தாங்க. நாய் இருக்குது அப்படின்னாலே எல்லாமே கண்டிப்பாக வந்து பயந்துக்குவாங்கங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம இவங்களை மெயினாக வளர்த்துட்ருக்கோங்க. ஸோ நம்மளும் இன்னும் செலக்டிவாக நிறைய நாட்டு இன ப்ரீடெலாம் வளர்க்கலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. இப்போதைக்கு முதல் கட்டமாக நம்ம படிப்படியாக பண்ணலாமே அப்படின்ட்டு இவரை வந்து நம்ம இப்போ எடுத்து வளர்த்துட்ருக்காங்க. இவருக்கு வந்து கருப்பு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இவர் எப்படி சுட்டியாக இருக்காருன்னு பாருங்கள், ஜாலியாக வந்து தூங்கிட்டு இருக்காரு. நீ வீடியோ எடு என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு இப்போ தூக்கம் வருது அப்படின்ட்டு வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. பாதுகாவலர் வந்து இவரோட பேர் வந்து விச்சுங்க, பொம்மேரியனுங்க. ரொம்ப குட்டியாக தான் வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நல்லா ஆள் உயரத்துக்கு நாய் பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி குட்டி இருக்க பொம்மேரியன் வந்து பார்த்து ரொம்பவுமே வந்து பயப்படுறாங்கங்க. ஏன்னா ரொம்ப குட்டியாக இருந்தாலும் அவ்வளோ வந்து ஒலை ஒலைன்னு உழைச்சிட்டு இருப்பாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட வந்து 2 வயசு மேலே ஆகுதுங்க. அதிகபட்சம் என்னங்க ஒரு அடி 1.5 அடி தான் பக்கமாக தான் வந்துருப்பார்.
என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு நம்ம தாராளமாக வளர்த்துக்கலாங்க. பண்ணைக்கு அப்படின்னா இவங்க வந்து அந்தளவுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க. காரணம் என்னென்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து வரக்கூடிய மனிதர்கள் வந்து நல்லாவே வந்து பார்த்து உழைக்கிறாங்க. பட் இப்போ ஏதாவது வந்து பக்கத்தில் இருக்க நாய் நம்ம கோழியை வந்து துரத்த வந்துருச்சுனாலோ, மொதல் ஓட்டமாக அந்த கோழி வருதோ இல்லையோ, நம்ம வந்து குட்டியாக இருக்கிறனால இவர் வந்து ஒடியாந்துடுறாங்க. ஸோ அதனால தான் சரி ஓகே அடுத்து இன்னொரு வந்து செலக்டிவாக இருக்கட்டும், அப்புறம் இவருக்கும் வந்து ஜாலியாக விளையாடுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்மளோட கருப்பு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு வந்து நிறைய ப்ரீடு பிடிக்கும். அதில் பொம்மேரியன் ரொம்பவுமே வந்து பிடிக்குங்க. கிட்டத்தட்ட பொம்மேரியன்லாம் நான் வந்து ரொம்ப வருஷமாக வந்து வளர்த்துட்ருக்கேங்க. எப்போவுமே அவங்க வந்து கொஞ்சம் நல்லா பெட்டாக அழகாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கும் அழகாக இருப்பாங்க, நல்லா முசு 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 முசுன்னு இருப்பாங்க. பொம்மேரியனில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க. இவங்க பொறுத்தளவுக்கு வந்து நல்லா எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து அடாப்ட் ஆயிடுவாங்க. இப்போ செலக்டிவாக நம்ம சில ப்ரீட் அப்படிங்கிறப்ப நம்ம எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து ரொம்ப சில டைம்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இவங்க பொறுத்தளவுக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவுமே வந்து பார்த்தா பயப்படுறாங்கங்க எல்லாருமே. ஸோ பொம்மேரினாலே வந்து ஒரு இதுதான். உங்களுக்கு பொம்மேரியன்லாம் பிடிக்குமா இல்லையா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இவரை மட்டும் என்னடா அவுத்து விட்ருக்கோம், நம்ம கருப்பை மட்டும் கட்டி போட்டிருக்கோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு சைக்கிளாக வச்சுருக்கோங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலலாம் வந்து சில டைம் வந்து சில பேர் வந்து அவங்களோட அறியாமையால் பாய்சன்லாம் போட்டு விட்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எப்போவுமே இதில் தாங்க நமக்கு வந்து ப்ராப்ளமே. இதுக்கு முன்னாடி நான் வந்து இது கோம்பை கிராஸ் இந்த மாதிரிலாம் வந்து வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். பட் ரெண்டு நாய் தான் எப்போயுமே வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப விஷம் வச்சுட்டாங்கன்னா ரெண்டுமே இறந்துருது, ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதனால் நம்ம இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. பட் அந்த டைமிங்குன்னு பார்த்து ஏதோ ஒன்று கெட்ட நேரம் வந்து அமைஞ்சிருது. ஸோ அதனால தான் வந்து இப்போ ரெண்டு இருக்கப்ப ஒருத்தவங்களை வந்து அவுத்து விட்டுருவேன், ஒருத்தவங்களை வந்து கட்டி போட்டுக்குவேன். ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்கேங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஒருத்தவங்களை கட்டி போட்டுன்னு ஒருத்தவங்களை விட்டுருந்தோம்னாலே இவங்க அதிகம் எங்கேயும் வெளியெல்லாம் சுற்றுறது இல்லைங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நம்ம பண்ணைக்கு வந்து பாதுகாப்பாக என்ன தான் நம்ம வந்து சிசிடிவியாக இருக்கட்டும், இல்லை காவலர்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட வந்து நம்ம நாய் இருக்குது அப்படின்னாலே ஒரு பயம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஏதோ ஒரு ப்ரீடுங்க கண்டிப்பாக ஒரு 2 நாய் வளர்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் நாம தாங்க உலகமே. கொஞ்சம் அப்பைக்கப்போ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. வாங்கிட்டு சும்மா கண்டுக்காம விட்டுறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணவே வேண்டாம். நீங்கள் ஸ்ட்ரீட் டாக்காக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு டாக்காக இருக்கட்டும்ங்க, ஸோ உங்களால் வந்து அவங்க கூட கொஞ்சம் வந்து நேரம் செலவழிச்சு அவங்கள வந்து நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து நாய் வளங்க, இல்லை அப்படின்னா விட்டுட்டு போயிருங்க. நிறைய பேர்லாம் வந்து நாய் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டு எங்கேயாவது விடுறது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு வந்து கேட்குறது. ஸோ அந்த ஆசைங்க நிறைய பேர்த்துக்கு ஆசையினால் வந்து கொஞ்ச நாள் வளர்த்துட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா வளர்த்துங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருங்க. ஸோ அந்த டெம்பரவரியாக இருக்க ஆசையில் வந்து அவங்களோட ஒரு லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்குன்ட்டு வேறு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு உலகம் போய் அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறாங்க, மற்றபடி எதுவும் கிடையாது. ஓகேங்க, அடுத்தடுத்து நம்மளோட ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பற்றி நம்ம vivasaya nanban சேனலில் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க.